நன்றி பத்மநாபன். அண்மை செய்தி ஒன்றை பார்க்கலாம். கைது நடவடிக்கைக்கு எதிரான கெஜ்ரிவால் மனு குறித்து சிபிஐ பதிலளிக்க டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு அளித்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் டார்வின் இணைப்பில் இருக்கிறார். டார்வின், வணக்கம். இது பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் டெல்லி முதல்வரான அரவிந்த் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறையினர் கைது செய்திருந்தார்கள். அந்த வழக்கு என்பது சட்டவிரோதமாக பண பரிவர்த்தனை நடைபெற்றதாக அமலாக்கத்துறையினர் வழக்கு பதிவு செய்து கடந்த மார்ச் மாதம் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருந்தார். இதனையடுத்து அந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அவர் தொடர்ச்சியாக நீதிமன்றத்தில் பல்வேறு மனுக்களை தாக்கல் செய்து தன்னுடைய வாதங்களை வைத்திருந்தார். இந்நிலையில்தான் அவருக்கு ஜாமீன் கோரி ஒரு மனுவானது தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் அதை விசாரித்த சிபிஐ சிறப்பு நீதிமன்றமானது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்கி ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்நிலையில் அந்த ஜாமீன் மனுவுக்கு எதிராக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறையினர் மேல்முறையீடு செய்த நிலையில் ஜாமீன் என்பது நிறுத்தி வைக்கப்பட்டதோடு அது ரத்து செய்யப்பட்டது. இதனையடுத்து இதே வழக்கில் சிபிஐ திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த அரவிந்த் கெஜ்ரிவாலை சிபிஐயினர் கைது செய்திருந்தார்கள். கடந்த ஜூன் 26ஆம் தேதி இந்த கைது நடவடிக்கை என்பது நடந்தது. இதனைத் தொடர்ந்து அவரை சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி 3 நாட்கள் சிபிஐ காவலில் வைத்து விசாரணை என்பதும் நடத்தப்பட்டது. அந்த 3 நாட்கள் நிறைவடைந்த பின்பாக அரவிந்த் கெஜ்ரிவாலை நீதிமன்ற காவலுக்கு அனுப்ப வேண்டும் என்றும் 14 நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்க வேண்டும் என்றும் சிபிஐ தரப்பில் டெல்லி ரோஸ் அவென்யூ சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் ஒரு மனுவானது தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவை விசாரித்த சிபிஐ சிறப்பு நீதிமன்றமானது அரவிந்த் கெஜ்ரிவாலை ஜூலை 12ஆம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவலில் வைப்பதற்கான அந்த உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்நிலையில்தான் தன்னுடைய சிபிஐ கைது நடவடிக்கை என்பது சட்டத்திற்கு புறம்பானதாக இருக்கிறது. குறிப்பாக பல்வேறு சட்ட நடவடிக்கைகள் கடைபிடிக்கப்படவில்லை. செக்ஷன் 41A மற்றும் 60A உள்ளிட்டவை இதில் கடைபிடிக்கப்படவில்லை. இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர், விசாரணை அதிகாரி வழங்காமல் தான் இந்த கைது நடவடிக்கை எல்லாம் ஏற்பட்டிருக்கிறார். எனவே இது சட்டத்திற்கு புறம்பானது. எனவே சிபிஐ கைது நடவடிக்கையை ரத்து செய்ய வேண்டும், தன் மீதான அந்த வழக்கை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என கோரித்தான் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனுவை அரவிந்த் கெஜ்ரிவால் தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவானது இன்று டெல்லி உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது இந்த மனு தொடர்பாக சிபிஐ உடனடியாக பதிலளிப்பதற்கான ஒரு உத்தரவை பிறப்பித்த நீதிபதி நீனா பன்சால் கிருஷ்ணா இந்த வழக்கு மீதான விசாரணையை ஜூலை 17ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். யுவராணி.
கெஜ்ரிவால் மனு குறித்து சிபிஐ பதிலளிக்க வேண்டும் என உயர்நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி டார்வின்.